Madurai Meenakshi Amman கோயில் வெறும் ஒரு புனித ஸ்தலமில்லை. இது தமிழர் கலையார்வத்தின் உச்ச வடிவம். இந்த கோயிலின் கட்டிடக்கலை நம்மை இழுத்துச் செல்லும் ஒரு வித்தியாசமான உலகம் மாதிரி. கோயில் பரப்பளவு சுமார் பதினைந்து ஏக்கர். பன்னிரண்டு பெரிய கோபுரங்கள், நான்கு ராஜகோபுரங்கள், அந்தரங்கமாக அமைந்த சன்னதிகள், மண்டபங்கள், நீர் தடாகங்கள் இவையெல்லாம் ஒரு அழகான ஒற்றுமையோடு கட்டப்பட்டுள்ளது. கோயிலின் முக்கிய கோபுரங்கள் சுமார் நாற்பத்து ஐந்து முதல் நூற்று அறுபது அடி உயரம் வரை உயரமுடையவை. இதில் தெற்கு கோபுரம் மிக உயரமானது, நூற்று அறுபது அடி. இதனுடைய மேல் பகுதி முழுவதும் வண்ணமயமான தேவர்கள், ஆசுரர்கள், வாகனங்கள், சித்தர்கள், கதை உருவங்கள் என்று நம்ம புராணங்களை முழுக்க சொல்லும் கலைச்சித்திரங்கள். இந்த கோபுரங்கள் பாண்டியர்கள், நாயக்கர்கள் மற்றும் விநாயகரின் காலங்களில் கட்டப்பட்டவை. ஒவ்வொரு காலத்திலும் அந்த காலத்தின் சிற்ப பாணி காணப்படுகிறது. கோயிலின் உள்ளே உள்ள மண்டபங்கள், அதாவது தூண்கள் நிறைந்த பெரிய கூடங்கள், இவை ஒரு சிற்பகலை பட்டியலே. அதிலேயே ஆயிரங்கால் மண்டபம் தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து அழகான தூண்களுடன் ஒரு மாஸ்டர் பீஸ். ஒவ்வொரு தூணிலும் பளபளப்பாக செதுக்கப்பட்ட நடராஜர், யாழி, விநாயகர், சிங்கம், பூதங்கள், கதாபாத்திரங்கள் போன்ற சிற்பங்கள். இவை எந்தவித இயந்திரங்களும் இல்லாத காலத்தில் கைவினை கலைஞர்கள் ஆழ்ந்த பணி செய்து உருவாக்கியவை. இந்த கோயில் கட்டமைப்பே ஒரு ஆன்மீக நடை போல. ஒவ்வொரு பக்தனும் கோபுரத்திலிருந்து உள்ளே நுழைந்து பல இடங்கள் கடந்து இறுதியில் மூலவர் சன்னதிக்கு சென்று இறைவனின் அருளை பெறுகிறார். இது ஒரு ஆன்மீக பயணமாக மாற்றப்பட்டுள்ளது. இது வெறும் கல், சுருள்கள், தூண்கள் அல்ல. இது நம் தமிழரின் சிந்தனை, கலை, பக்தி மூன்றையும் ஒன்றாகக் கொண்டு வந்த வாழ்க்கையின் வடிவம்.